நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் செய்த ஒரு காரியம் வந்து இணையத்தில் இப்போ பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது தலைவர் வந்து இப்போ jailer 2 படப்பிடிப்புக்காக கேரளா போயிருக்காங்க. கேரளாவில் பாலக்காட்டில் தான் தலைவர் வந்து தங்கியிருக்காங்க. தலைவர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு காரில் கிளம்பும்போது ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. தலைவர் காரில் போகும்போது எதேச்சையாக ரசிகர்கள் சில பேர் அங்கே நின்று இருக்காங்க. அதில் ஒரு ரசிகர் தலைவருக்கு கை கொடுக்க முயல்றாரு. தலைவரும் காரை ஸ்லோ பண்ணி அவருக்கு கை கொடுத்துட்டு அதன் பிறகு போகிறாங்க. அந்த வீடியோ தான் இப்போ இணையத்தில் பயங்கர வைரல் ஆகுது. உண்மையிலேயே ரொம்ப அதிர்ஷ்டக்கார ரசிகர் தான் அவர். இந்த சம்பவம் வந்து வாளையார் அப்படிங்கிற இடத்துல தான் நடந்திருக்கு. தலைவர் வந்து கேரளாவில் ஒரு 6 நாள் jailer 2 படத்தோட படப்பிடிப்பில் பங்கேற்க போகிறாங்க. அதன் பிறகு மீண்டும் சென்னை திரும்புகிறாங்க. தலைவர் அங்கே இருக்கும்போது கட்டாயமாக நிறைய ரசிகர்களை சந்திக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும். இப்போவே ஒரு சில புகைப்படங்கள்லாம் வெளியாகிட்டுருக்கு. தலைவரை வந்து நிறைய பேர் சந்திக்கிறாங்க. ரசிகர்களையும் அந்த அளவுக்கு நேசிக்கிற ஒரு தலைவர் தான் Superstar Rajinikanth அவர்கள்.